கிட்டத்தட்ட 5500 கோடி ரூபாய் கல்லா கட்டும் ஆந்திர பிரதேச அரசின் புதிய மதுபான கொள்கை குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஆந்திரபிரதேச அரசு செவ்வாய்க்கிழமை அன்று புதிய மதுபான கொள்கையை அறிவித்தது. இதன்படி ஹரியானா மற்றும் பிற மாநிலங்களில் உள்ள தனியார் சில்லறை விற்பனையாளர்கள் மதுபானங்களை விற்பனை செய்ய அனுமதிக்கப்படும். அதாவது மது விற்பனையை தனியார் நிறுவனங்களின் கையில் ஒப்படைக்கிறது. இதன் மூலம் மாநிலம் ரூபாய் 5500 கோடி வருவாய் ஈட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மதுபான சில்லறை விற்பனையை தனியார் மையமாக்க ஆந்திரபிரதேச அரசு முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் மாநிலம் முழுவதும் 3736 சில்லறை கடைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த கடைகள் தனியார் நிறுவனங்களால் நடத்தப்படும். இதற்கு அரசு லைசன்ஸ் வழங்க உள்ளது. இந்த புதிய கொள்கை அக்டோபர் 12, 2024 முதல் நடைமுறைக்கும் வரும். இந்த மாற்றம் மதுபான விற்பனையை தனியார் நிறுவனங்களின் கையில் ஒப்படைக்கிறது. இதுவரை அரசு மதுபான கடைகளை நடத்தி வந்தது. இந்த புதிய கொள்கையால் மதுபான விற்பனை அதிகரிக்கும் என்று அரசு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய மதுபான கொள்கையுடன் அரசு குறைந்த வருவாய் கொண்ட குழுக்களுக்கு மலிவு விலையில் விற்பனைகளை வழங்க முயற்சிக்கிறது. ஆந்திர அரசு ரூபாய் 99 அல்லது அதற்கு குறைவான விலையில் மதுபானத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. சட்டவிரோத மதுபானங்களுக்கான தேவையை கட்டுப்படுத்தும் நோக்கத்துடன் சப்ளையர்கள் தங்கள் பிராண்டுகளை இந்த விலை வரம்பில் அறிமுகப்படுத்த ஊக்குவிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளின் விற்பனை வீழ்ச்சியை புது மதுபான கொள்கை மாற்றியமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஆந்திர பிரதேச மாநிலத்தை 3 சிறந்த சந்தைகளில் ஒன்றாக மாற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கையானது 2 வருட காலத்தை கொண்டிருக்கும். ஆந்திர பிரதேசத்தின் மதுபான சந்தை கடந்த 5 ஆண்டுகளில் சீரான விலை உயர்வு மற்றும் உள்ளூர் வியாபாரிகளுக்கு சாதகமாக பாதியாக குறைந்துள்ளது. ஒவ்வொரு மதுபான ஆலைக்கும் ரூபாய் 300 கோடி முதல் 500 கோடி வரை செலவாகும் என்பதால் மாநிலத்தில் ஆயிரக்கணக்கான கோடிகள் மதிப்பிலான முதலீடுகள் புதிய ஆர்வத்தை எதிர்பார்க்கிறோம் என்று இந்தியாவின் பீர் தொழில் அமைப்பு தெரிவித்துள்ளது. உரிமங்கள் ஒதுக்கீடு ஆன்லைன் லாட்டரி மூலம் செய்யப்பட உள்ளது. மேலும் 4 வகையான உரிமங்கள் ரூபாய் 50 லட்சம் முதல் 85 லட்சம் வரையிலான கட்டணத்துடன் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. கடை உரிமையாளர்கள் தங்கள் விற்பனையில் 20% லாபம் பெறுவார்கள். மேலும் 12 பிரீமியம் கடைகளுக்கு 5 வருட கால அவகாசத்துடன் ரூபாய் 1 கோடி கட்டணத்துடன் அரசு உரிமம் வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.